சூரனே, உடனே தேவர்களை விடுதலை செய்து பல உலகங்களையும் அரசாண்டு வாழ்ந்திடுக என்றார் வீரவாகு. அதனைக் கேட்ட சூரபத்மன் ஏளனமாகச் சிரித்தான். புருவங்களை நெரித்தான். மிகவும் வெகுண்டான். நெடிய திருமாலின் மகனான பிரம்மா உறங்கும் பிரளய காலத்தில் ஆணைகளை மீறி கடல்கள் உலகத்தையெல்லாம் உட்கொள்ளும் அந்த நாளிலும் நான் அமரர்களை விடுதலை செய்ய மாட்டேன். அப்போதும் தேவர்களை அண்டத்தின் ஏதாவது ஒரு உச்சியில் கொண்டு சென்று சிறை வைப்பேன் என்றான் சூரன். நெடிய மால்மகன் உறங்கு நாள் ஆணையை நீக்கி தொடு பெருங்கடல் உலகெல்லாம் கொள்ளினும் சுரரை விடுவன் அல்லன். யான் வீடரும் சிறையினை விண்மேல் உடைய அண்டத்தின் உச்சியின் ஒருதலை உய்ப்பேன் என்று வீராப்பாகக் கூறுவதை சித்திரம் போல் படம் பிடித்துக் காட்டுகிறார். இந்நிகழ்வின் தொடர்பை நாம்